சித்தர்கள் சொன்ன எளிய பரிகாரம். இங்கு ஜனிக்கின்ற எல்லா உயிர்களும் அதனதன் பாவ புண்ணிய வினைக்கேற்பவே வருகின்றது. ஓர் கருவானது உற்பத்தியாகும் போதே அதனின் செயலை நிர்மாணித்து அனுப்பி வைப்பதுதான் பேரண்டத்தின் பணியாகும் என்பதனை தன் பேரறிவால் உணர்ந்த நம் முன்னோர்கள் வினையற்ற வாழ்வை வாழ எல்லோருக்கும் வழிகாட்டினார்கள். பிறரை மன்னித்தும் விட்டுக் கொடுத்தும் வாழ்வை வாழ்ந்து வினையை உண்டாக்காமல் பார்த்து கொண்டார்கள். எவரையும் ஆன்மாவாக கருதி யாரையும் வெறுக்காமல் ஏமாற்றாமல் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அன்பும் கருணையும் செலுத்தி வாழ்ந்தாலே வினை சேராது, ஆன்மாவும் உயர்நிலையை அடையும் என்பதை அவர்கள் உணர்ந்திருந்தார்கள். அத்தகு நம் முன்னோர்கள்தான் நம்முடைய குலதெய்வங்கள். வினையை உணர்ந்து அன்பாய் மலர்ந்து பேதமின்றி வாழ்ந்து பிறவியை கடப்போமாக.